SGT ஆசிரியர் நியமன தேர்வு எழுதி பணிக்காக காத்துட்ருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து SGT exam final answer key. அதாவது ஃபைனல் ஆன்சர் கீ வந்துட்டு நம்மளுடைய மார்க் ஸ்கோர் பண்ண மார்க் வந்து டிஆர்பி வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த மார்க்கு லிஸ்ட்டை வந்து நம்ம எக்ஸல் ஷீட்டில் கன்வெர்ட் பண்ணி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். டாப் மார்க் என்ன, லோ மார்க் என்ன, குவாலிஃபைடு not qualified என்ன, மேல் கேண்டிடேட் எத்தனை, ஃபீமேல் எத்தனை, அதாவது அபோவ் 100, சரிங்களா? இது போல் சில வீடியோக்கள் வந்து இதில் வந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு வீடியோ நண்பர்களே இது, சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை டிஆர்பி போர்டுக்கு தெரியப்படுத்துகிற வகையில் ஷேர் பண்ணுங்கள், நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ஸ்கேமா அல்லது கம்ப்யூட்டர் எரரா அல்லது ஹியூமன் எரரா என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களோட கமெண்ட், தேர்வு எழுதி அனைத்து வாட்ஸ்அப் குரூப்லேயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இது வந்து என்ன சொல்கிறது பாருங்கள், இது வந்து ஸ்கேமா அல்லது கம்ப்யூட்டர் எரரா என்னன்றது தெரியல, சரிங்களா? ஸோ என்னன்றதை சொல்கிறேன். இப்போது டிஆர்பி அஃபிஷியலாக வெளியிட்ட அந்த தேர்வு மதிப்பெண் பட்டியல் இது. அதை எக்ஸல் ஷீட்டாக மாற்றி நம்ம வந்து ஒரு ஃபில்டர் கண்டிஷன் போடுறோம், சரிங்களா? ஃபில்டர் கண்டிஷனில் டேட் ஆஃப் பர்த்தில் டேட் ஆஃப் இயரை வந்து எடுத்துக்கிறோம், சரிங்களா? ஸோ 2006 2005 முடித்தவங்கெல்லாம் நேம் லிஸ்ட்டு வந்திருக்கு, மார்க் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது. ஒரு 2006 2005 முடித்தவங்க கிட்டத்தட்ட வந்து 19 18 வயசு தான் ஆகுது. ஸோ எப்படி வந்து அவங்களால வந்து டிடிஎடு டெட்டு எல்லாம் கிளியர் பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிறத நான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணேன். ஸோ அதை அவங்க வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு இது, சரிங்களா? 2025னா கூட ஒரு 20 வயசு ஆகிருக்கும் அவங்களுக்கு. 2006னாக்கா அவங்களுக்கு இன்னும் 19 வயசு தான் நடந்துட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க வந்து 12th டிடிஎடு டெட்டே வந்து நமக்கு 2022 தான் நடந்தது. சரி, நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். ஸோ அங்கே ஃபில்டர் பண்ணிட்டோம். ஃபில்டர் பண்ணதில் வந்து நமக்கு வந்து 2005 முடித்தவங்க 2 பேர் இருக்காங்க. 2006 முடித்தவங்க 1 2 3 4 5. இந்த 2005னா கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம், சரிங்களா? ஆனால் இந்த 2006 வந்து பாருங்கள், எல்லாமே ஒரே டேட் ஆஃப் பர்த், 5/6/2026, 5/6/2026, 5/6/2000, சாரி 2006 26ன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த நபர்கள் எல்லாமே 5/6/2006, ஒரே டேட்டு, ஒரே மந்த்து, ஒரே இயர். அதே மாதிரி 2005 பார்த்தீங்கன்னா 2 பேர் இருக்காங்க, அதுவும் 4/6/2005, 4/6/2005, ஓகேங்களா? ஸோ எதுக்காக நான் வந்து சொல்கிறேன்னா, இங்கே 93 மார்க் எடுத்திருக்காங்க, இவங்க ஒரு காம்படிட்டர். 81 மார்க் எடுத்திருக்காங்க, இவங்க ஒரு காம்படிட்டர், சரிங்களா?
ஸோ வீடியோ கிளியராக தெரியுதான்னு தெரில, கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாம். ரைட், இங்கே பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இது வந்து கம்ப்யூட்டர் எரரா எப்படின்னே ஒன்றும் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் தெரிஞ்சவங்க. சரிங்களா? இப்போது நம்ம எக்ஸாம்பிளுக்கு 2006 எடுத்துக்கலாமே. 2006 பிறந்த ஒரு போட்டியாளர் வந்து பார்த்தீங்கன்னா 2011 தான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ந்துருப்பாங்க. கரெக்டா? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ந்துருப்பாங்க. 2023 தான் வந்து அவங்க 12th complete பண்ணியிருப்பாங்க. 2025 இப்போ ரன்னிங்கில் இருக்குது. இப்போ தான் அவங்க வந்து டிடிஎடே படிச்சுருப்பாங்க. சரிங்களா? கரெக்டுங்களா? நமக்கு டெட்டு எப்போ நடந்தது, லாஸ்ட் டெட்டு எப்போ நடந்ததுன்னா இது டிஆர்பியினோட அஃபிஷியல் வெப்சைட்டு. ஓகேங்களா? டெட்டு நமக்கு எப்போ கடைசி டெட்டு எப்போ நடந்ததுன்னா 2022 பேப்பர் 1. இது வந்து பேப்பர் 102 examination date, number of candidate appeared, pass, percentage. ஓகேவா? ஸோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். 2022 தான் பேப்பர் 1 4ஆம் தேதி அக்டோபர் மாதத்துலேருந்து 19ஆம் தேதி அக்டோபர் மாதம் வரைக்கும் இது கம்ப்யூட்டர் பேஸ்டில் நடந்த ஒரு தேர்வு. ஓகேங்களா? ஸோ 2022 தான் நமக்கு லாஸ்ட் டெட்டு நடந்தது. இது டிஆர்பி வெப்சைட்டில் இருக்குது, எழுதின நபர்களுக்கு தெரியும். ஸோ லாஸ்ட் டெட்டு எப்போ நடந்தது நமக்கு? லாஸ்ட் டெட் எப்போ நடந்ததுங்க? 2022. இவங்க சரிங்களா 12th 2023 தான் முடிச்சிருப்பாங்க. ஆனால் டெட்டு முடிஞ்சது, இப்போ லாஸ்ட்டு டெட்டு நடந்தது 2022. அப்போது எப்படி இந்த 2006 இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த் இருக்கக்கூடிய இந்த 1 2 3 4 5 பேர் எப்படி அவங்க 12th 2023 முடிச்சுட்டு எப்படி வந்து சரிங்களா டெட்டு பேப்பர் 1 கிளியர் பண்ணி எப்படி வந்து நியமன தேர்வு எழுதியிருப்பாங்க? இது ஒரு சினாரியோ. ஓகேங்களா? அடுத்துங்க 2005 ஒரு 2 பேர் இருக்காங்க. 2005 பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் வந்து மேபி 2 ஆப்ஷன் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆப்ஷன் 1 வந்து பார்த்தோம்னா ஆப்ஷன் 1 இவங்க, சரிங்களா, நான் பொறுமையாகவே சொல்கிறேன். 2005 பிறந்த ஒரு போட்டியாளர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன், அவங்க வந்து 2010 தான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ந்துருப்பாங்க. கரெக்டாக 5 வயசில். 2022 ஓகேங்களா, 2022 அவங்க வந்து 12th முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? 2024 அவங்க டிடிஎட் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க, டிடிஎட் முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 2024 தான் அவங்க டிடிஎடே முடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு லாஸ்ட்டு டெட்டு எப்போ நடந்ததுன்னா 2022. அப்போ தான் அவங்க 12th முடிச்சிருப்பாங்க. அப்போ எப்படி அவங்களால டிடிஎட் எழுத முடியும்? இது ஆப்ஷன் 1. மேபி இதே 2025 நபர் ஆப்ஷன் 2 எப்படி இருக்கலாம் அப்படின்னா, அவங்க வந்து 4 வயசுலேயே ஒன்றாவது சேர்ந்துடுறாங்கன்னு வச்சுக்கலாம். 2005க்காரங்க 4 வயசுலேயே ஒன்றாவது ஜாயின் பண்ணுறாங்க, மேபி இருக்கலாம் இல்லையா? அப்போது 2009 அவங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. 2021 12th முடிச்சிருப்பாங்க. கரெக்டாக? 2021-22 அவங்க வந்து டிடிஎட் ஃபஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. 2022-23 அவங்க டிடிஎட் செகண்ட் இயரில் இருப்பாங்க. ஓகேவா? நமக்கு லாஸ்ட்டு டெட்டு எப்போ வந்தது? 2022. ஓகேங்களா? ஸோ இதன்படி பார்த்தா ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது அவங்க எழுதுறதுக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தோம்னா, நமக்கு லாஸ்ட்டு டெட்டு நடந்தது வந்து அக்டோபர் மாதம், 2022 அக்டோபர் மாதம். ஸோ அப்போ அந்த அக்டோபர் மாதம்னு பார்க்கும்போது 2022 அவங்க டிடிஎட் ஃபஸ்ட் இயர் முடிச்சிடுறாங்க, கம்ப்ளீட்டட். ஓகேங்களா? ஃபஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க. மேபி முடிச்சுட்டு இருந்தால் அவங்க ஃபைனல் இயர் ஆயிடுறாங்க. ஸோ ஒரு ஃபைனல் இயர் கேண்டிடேட்டு டிடிஎட் எழுதலாம் அப்படிங்கிறது ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க. மேபி அவங்க ஃபஸ்ட் இயர் முடிச்சுட்டு டெட்டு 2022 முடிச்சுட்டு அந்த கேப்பில் செகண்ட் இயரும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். அதுக்கான ரிசல்ட்டு இப்போ வந்திருக்கலாம். மேபி இந்த ஆப்ஷன் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? இது எப்போனாக்க 4 வயசுலேயே அவங்க ஒன்றாவது படிச்சிருந்தாங்கன்னா. ஓகேங்களா? அப்படின்னா கண்டினியூவாக 12th DTEd first year முடிச்சுட்டு டெட்டு அட்டன் பண்ணிவிட்டு செகண்ட் இயர்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ நியமன தேர்வு 2024 எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சினாரியோ ஏற்றுக்கொள்ளலாம். பட் 2006 முடித்த நபர் இது எப்படி பாசிபிள் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தெரிந்தவர்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு போட்டியாளர். ஓகேங்களா? ரைட். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.